அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஹாபிகள் என்பவர்கள் யார்? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிம்களே, வஹாபிகள் எனப்படுபவர்கள் இற்றைக்கு சுமார் 250 வருடங்களுக்கு முன்னர் நஜிதிலே வாழ்ந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ற ஓரம் கட்டப்பட்ட இஸ்லாமிய அடிப்படை அறிவே இல்லாத ஒருத்தரை பின்பற்றக்கூடிய அவருடைய புதுமையான சிந்தனைகளை, இஸ்லாத்துக்கு எதிரான கோட்பாடுகளை அவர் கொண்டிருந்தார். அந்த சிந்தனைகளை பின்பற்றி வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை சுட்டி காட்டுவதற்காகவே, அவர்களை குறிப்பிடுவதற்காகவே இந்த வஹாபி என்ற நாமம் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வஹாபிகள் என்றால் யார்? அவர்கள் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ற இற்றைக்கு சுமார் 250 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த அவருடைய தனிப்பட்ட சிந்தனைகளை, இஸ்லாத்துக்கு எதிரான சிந்தனைகளை பின்பற்றக்கூடியவர்களைத்தான் வஹாபிகள் என்று சொல்லப்படும். அன்பின் சகோதரர்களை, இஸ்லாமிய உம்மத்தே, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், இன்று வஹாபிச சிந்தனைகளாக நாம் அடையாளப்படுத்தக்கூடிய சிந்தனைகள் இருக்கின்றதல்லவா, அதாவது அல்லாஹு தஆலா ஒரு சடத்தன்மை கொண்டவனாக சித்தரிப்பது, அல்லாஹு தஆலாவுக்கு உடல் இருப்பதாக உருவம் இருப்பதாக சித்தரிப்பது, இது முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் போன்றோர்களினால் முன்வைக்கப்பட்ட ஒரு மோசமான ஒரு கொள்கை. அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய மரணத்தின் பின்னர் அவர்களை கொண்டு நிதா செய்ய முடியாது, அவர்களை அழைக்கலாகாது, அவர் முன்னிலையில் இல்லாத சந்தர்ப்பத்திலோ அல்லது அவர்கள் வஃபாத்தானதன் பின்னரோ அவர்களை நாங்கள் வசீலா தேட முடியாது போன்ற பயங்கரமான அபத்தமான கொள்கைகளை கொண்ட ஒரு பிரிவினர்கள் வஹாபிகள். அப்போ அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சிலர் சொல்றாங்க வஹாபிகள் என்றால் அது ஒரு மோசமான பேர் இல்லை, அது ஒரு நல்ல பேர் தான். வஹாப் என்றால் அல்லாஹுடைய திருநாமங்கள்ல உள்ளது, எனவே வஹாபி என்றால் அல்லாஹ்வை சேர்ந்தவர்கள், வஹாபின்னா நல்ல பேரு தான் என்ற மாதிரியான ஒரு குருட்டுத்தனமான ஒரு விளக்கத்தை கொடுத்து வருவதை அவதானிக்க முடிகிறது. இதை நினைச்சா இந்த விளக்கத்தை கொடுக்கிறவங்களை பார்த்தா பரிதாபமாய் இருக்கு. முதலாவது ஒரு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவதற்காக, அடையாளப்படுத்துவதற்காக சில பெயர்கள் வைப்பதுண்டு. அப்படி முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ற ஒருவருடைய வழிகேடான சிந்தனைகளை பின்பற்றக்கூடியவர்களை அடையாளப்படுத்துவதற்காக புழங்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் அந்த வஹாபி என்ற வார்த்தை. அதே நேரம் விளக்கத்துக்காக நான் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன். இன்றைக்கு ஒரு வழிகட்ட சிந்தனை பிரிவு நிற்கிறாங்க, அஹ்மதியாக்கள். அதாவது அவங்களுக்கு வேற ஒரு பேர்ல சொல்லுவதாக இருந்தால் காதியானிகள் என்று சொல்லப்படும். அவங்கள குறிப்பிட்டு கூறுவதற்காக வேண்டிய, ஏன்டா அவங்க அஹ்மத் மிர்சா குலாம் என்பவரை அவங்க ஃபாலோ பண்ணுவதனால அவரோட இணைத்து அஹ்மதியாக்கள் என்ற ஒரு பெயர் சூட்டப்பட்டு அவங்க அடையாளப்படுத்தப்படுறாங்க. இப்ப இந்த பேரை பார்த்தா அஹ்மதியாக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் வருது? அஹ்மதை சேர்ந்தவர்கள். அப்ப முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஹ்மத் என்ற பேர் இருக்குது. அப்ப அஹ்மதியாக்கள்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்தவர்கள் என்று அர்த்தம் கொள்ள முடியுமா? அது சரியாகிடுமா?
இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு விளக்கம். அப்ப அங்க அஹ்மதியாக்கள் அந்த வார்த்தை சொல்லப்பட காரணம், அந்த அஹ்மத் மிர்சா குலாம் என்பவரை அவங்க ஃபாலோ பண்றாங்க. அவர் கொண்டு வந்த தனிப்பட்ட கருத்துக்களை அவங்க ஃபாலோ பண்ணுவதனால அவங்களை குறிப்பதற்காக அந்த வார்த்தை பிரயோகிக்கப்படுகிறது. அதே போல முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ற ஒருத்தர் அவருடைய தனிப்பட்ட கொள்கைகளை ஃபாலோ பண்றவங்க இருக்கிறாங்க, அவங்களை குறிப்பிட்டதுக்காக வேண்டி வஹாபியாக்கள் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு சுட்டி காட்டப்படுவதற்காக, அடையாளப்படுத்தப்படுவதற்காக வைக்கப்பட்ட நாமம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அது தவிர அந்த பொருளை பார்த்து இது அல்லாஹுடைய திருநாமம், எனவே நாங்கள் அல்லாஹை சேர்ந்தவங்க என்று சொன்னா இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படின்ற அஹ்மதியாக்களையும் நாங்க பாராட்டத்தான் வேணும். நல்ல பேரு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்தவர்கள் என்று கருத்து வந்தது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது மாதிரியான முட்டாள்தனமான அறிவுக்கு அப்பாற்பட்ட கருத்துக்களை நம்பி ஏமாந்து விடாது. எனவே வஹாபிகள் என்பவர்கள் அவர்கள் முஸ்லிம்களுடைய கொள்கையை முற்று முழுதாக எதிர்ப்பவர்கள். இதுவரை காலம் இஸ்லாமிய பெரும்பான்மை உம்மத்து நம்பி வரக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை எதிர்ப்பவர்கள், அசிங்கமான கொள்கைகளை இஸ்லாம் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள். எனவே இந்த வஹாபிச சிந்தனையில் இருந்து நாமும் நமது உறவினர்களும் நம்முடைய சொந்த பந்தங்களும் ஊர் மக்களும் இஸ்லாமிய உம்மத்தும் இந்த வஹாபிச சிந்தனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவோமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.